கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, பரலோகமான நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் என் இருதயம் கர்த்தருக்குள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறது. உங்கள் எல்லாரையும் இயேசு கிறிஸ்துவின் இன்பின் நாமத்தினாலும் Cross tv ஊழியங்கள் சார்பாக என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய பரலோகமன்னா வாக்குத்தத்தங்கள் எல்லாம் நிறைவேறும். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, நம்முடைய வாழ்க்கையில் நிறைவேறாத நிறைய பகுதி இருக்கிறது. அதில் ஒரு பகுதி ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள். நம்ம வேணா ஆண்டவர் நமக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை மறந்துடலாம். ஆனால் ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளுக்கு உங்களுக்கு கொடுத்த வாக்குத்தத்தத்தை ஒரு நாளும் மறக்கவே மாட்டார். அதை கட்டாயம் நிறைவேற்றுவா. அதை கட்டாயம் நிறைவேற்றுவா. ரோமர் 4வது அதிகாரம் 21வது வசனத்தை நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது, ஆபிரகாம் வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி விசுவாசத்தில் அவன் வல்லவனானான். என் அன்பு தெய்வ பிள்ளைகளே, ஆபிரகாமுக்குள்ள ஒரு தெய்வீக விசுவாசம். என்ன விசுவாசம்னா, எனக்கு வாக்குத்தத்தம் பண்ணினவர் அதை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். எபிரேயர் 6வது அதிகாரம் 13-14 வசனத்தில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினதாக வேதம் சொல்கிறது. நிச்சயமாய் நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். ஒன்று இல்லாத காலத்தில், குழந்தை இல்லாத காலத்தில், தனி மனிதனாய் இருக்கும் காலத்தில் கர்த்தர் ஆபிரகாமுக்கு வாக்கு பண்ணினார். வயது சென்றத பின்பும் கற்பம் தரிக்க முடியாத சூழ்நிலையிலும் கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தை அவர் நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பினார். அதே போல வாக்குத்தத்தங்கள் நிறைவேறப்பட்டது. என் அன்பு தெய்வ பிள்ளைகளை, இன்றைக்கும் யார் யாரெல்லாம் முழு நிச்சயமாக கர்த்தர் என்னை ஆசீர்வதிப்பான், அவர் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் கட்டாயம் என் வாழ்க்கையில் நிறைவேறும் அப்படின்னு முழு நிச்சயமாக நம்புறீங்களோ, விசுவாசிக்கிறீங்களோ, அத்தனை பேருடைய வாழ்க்கையிலும் வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றுவார். யோசேப்புங்கிற 17 வயது நிரம்பின வாலிபனுக்கு கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். நான் உன்னை சகோதரர்கள் நடுவில் உயர்த்துவேன், உன் குடும்பத்தில் உன்னை மேன்மைப்படுத்துவேன்.
நிறைவேறியது. ஆனால் அதற்கு யோசேப்பு பொறுமையாய் காத்திருந்தான். அப்போஸ்தலர் நடபடியின் புத்தகம் 7வது அதிகாரம் 10வது வசனத்தை வாசித்து பாருங்க. கர்த்தர் உபத்திரவம் எல்லாவற்றிலும் யோசேப்போடு கூட இருந்தா. ராஜா ஆள் அனுப்பி யோசேப்பை விடுதலையாக்கி எகிப்து தேசத்திற்கும் பார்வோனுடைய அரண்மனைக்கும் அவனுடைய வீட்டிற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினார். கர்த்தர் சொன்ன வாக்குத்தத்தத்தை கர்த்தர் நிறைவேற்றினார். பிரியமானவர்களே, வாக்குத்தத்தம் ஒரு நாளும் பொய்யாய் பொய்த்து போவது இல்லை. 2 கொரிந்தியர் முதல் அதிகாரம் 20ஆம் வசனம், அவருடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. வாக்குத்தத்தங்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவார். எல்லாரும் சொல்லுவீங்களா? ஆம் என்றும் ஆமேன் என்றும் நிறைவேறும். ஆபகூக் 2வது அதிகாரம் 3ஆம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, தீர்க்க தரிசனமானது வாக்குத்தத்தமானது குறிப்பிட்ட காலத்திற்காக வைக்கப்பட்டிருக்கிறது. அது முடிவிலே விளங்கும். அது தாமதித்தாலும் காத்திரு, அது சீக்கிரமாய் வரும், தாமதிப்பது இல்லை. வாக்குத்தத்தம் உங்கள் வாழ்க்கையில நிறைவேறும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, உடைய வாழ்க்கையில வாக்குத்தத்தங்களை என் தேவன் நிறைவேற்றுவீராக. அப்படி செய்கிறதற்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். வாக்குத்தத்தங்கள் நிறைவேறும். நன்மையும் கிருபையும் ஆசீர்வாதங்களும் நிச்சயமாய் உங்களை தொடரும்.